அனைவருக்கும் இனிய காலை நேர நல்வாழ்த்துக்கள். நம்ம Kayal Samayal மசாலா ப்ராடக்ட்டில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட ப்ராடக்ட் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பண்ணக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே ஃப்ரெஷ் பேட்ச் தான். ஃப்ரெஷ்ஷாக நம்ம செஞ்சு எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ இதில் வந்து இப்போது ரீசெல்லிங் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அது எப்படின்றத நம்ம பர்டிகுலராக இவ்வளோ ப்ராடக்ட் வாங்கணும் அல்லது இவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் மிக்ஸ் பண்ணி கூட நம்ம கொடுக்குற மாதிரி கொடுக்குறோம். ஸோ அதனை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இருக்கிற மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலரி மசாலா, காயல்பட்டினம் ஸ்பெஷல் கலரி கறி. ஸோ இது மட்டன் சிக்கனுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கறி மசாலா அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா குழம்பு குழம்பு மிளகாய் தூளுக்கு உள்ளது. ஸோ இந்த மாதிரி பெப்பர் மசாலா அப்படின்னோடனே நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா பெப்பர் மசாலா அப்படின்னா ஸோ தனியாக வந்து மிளகுத்தூள் போல் இருக்குது அப்படின்றத நினைக்கிறீங்க. தனியாக கிடையாதுங்க மிளகுத்தூள் மசாலா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெஜ் அண்ட் நான்வெஜ்ஜஸ் எல்லாமே சமைக்கலாம். மெயினாக வந்து இதில் சீரகம், சோம்பு, மிளகு, தனியா, வத்தல், அப்புறம் வந்து கசகசா, இந்த மாதிரி எல்லா பொருட்களையுமே நம்ம ஒன்றாவே ஆட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து மிளகு கறி ஆக்கலாம், அப்புறம் வந்து சிக்கனில் பெரட்டல் பண்ணிக்கலாம், அப்புறம் வந்து மஷ்ரூமில் நீங்கள் பண்ணலாம், காடையில் பண்ணலாம், நண்டில் பண்ணலாம். ஸோ இதில் எந்த மசாலாவுமே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த மசாலாவுக்கும் நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் தனி மிளகாய் தூள், மஞ்சத்தூள், தனியா பவுடர் அப்படின்ற போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஜஸ்ட் எல்லாமே நம்ம இதுலேயே ஆட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ இது நன்னாரி சுக்கு பவுடர் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃப்ரெஷ் பேட்ச் நம்ம எல்லாமே ஃப்ரெஷ் பேட்ச் தான் நம்ம. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது பாலில் கலந்து குடிக்கலாம், அல்லது டீயாக கூட நீங்கள் வந்து டீ போடுறதுக்கு முன்னாடி போட்டு டீ தூள் இதில் கலந்துருக்காது. ஸோ பால் நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்ஸ்டன்ட் ரசம் மிக்ஸ் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம வந்து புளி முத கொண்டு இதிலேயே சேர்த்துருக்கோம். ஒரு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, உப்பு. எதுலேயுமே உப்பு நம்ம சேர்த்துருக்க மாட்டோம். தேவைக்கு நீங்கள் உப்பு யூஸ் பண்ணி சுடுதண்ணியை ஊற்றுனா போதும், உங்களுக்கு உடனடியான இன்ஸ்டன்ட் ரசம் மிக்ஸ் ரெடி ஆகிடும். பொங்கல் மிக்ஸும் அப்படிதான். இப்போ மல்டி மில்லட் பொங்கல் மிக்ஸ் உடலுக்கு ஆரோக்கியமானது. ஸோ இதை நல்லா நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு இதை போட்டிங்க அப்படின்னா இது கூட மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சா போதும். ஸோ இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக பருப்பு பொடி இருக்குது நம்மக்கிட்ட. தனி மிளகாய் தூளும் வச்சுருக்கோம், தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஆந்திரா பருப்பு பொடி இருக்குது. சுக்கா மசாலா, இது ரொம்ப ரொம்ப ஹிட்டான மசாலா அப்படின்னா கலரிக்கு அப்புறம் சுக்கா மசாலா தான் ரொம்ப ஃபேமஸ். இதில் வெஜ்ஜு அண்ட் நான்வெஜ்ஜு ரெண்டுமே பண்ணலாம். ஸோ மட்டன்லையும் சரி சிக்கன்லையும் சரி இந்த சுக்கா மசாலா அப்படியே போட்டால் போதும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரிலாம் கூட தேவையே இல்லை. வெங்காயம், தக்காளி கூட தேவையே இல்லை. அந்த மாதிரி உங்களுக்கு வெரைட்டி நீங்கள் என்ன தோணுதோ இதில் சுக்கா மசாலாவில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் யூனிக்காக நம்ம பார்த்து பார்த்து நம்ம செஞ்சு கொடுக்கறது இதில். ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுக்கறதுனால உங்களுக்கு ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே இல்லை. அதே மாதிரி நான் அடிக்கடி சொல்கிறது, நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆறீங்க. Kayal Samayal அப்படின்னாலே இந்த பேக்கிங்கில் தான் வரும். ஸோ பிளாஸ்டிக் கவர்லையோ அல்லது பே கவரில் மடித்து நம்ம என்றைக்குமே கொடுக்கறதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி பவுச்சஸ், இந்த பவுச்சு அல்லது இந்த பவுச்சில் இருக்கும், இல்லைன்னா இந்த மாதிரி உள்ள பவுச்சில், அது ஹெல்த் மிக்ஸ்க்கு மட்டும், அதாவது இந்த ரெடி டு குக்கு, இதுவும் வந்து நீங்கள் பயப்படவே வேண்டாம். இது பிளாஸ்டிக் கிடையாது. ஃபுட் கிரேட் உள்ள ப்ராடக்டை தான் நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறோம். இதில் உள்ள பிளாஸ்டிக் கூட ஃபுட் கிரேடில் உள்ளது தான் உங்களுக்கு. அதனால நீங்கள் வந்து நம்ம எந்த வகையிலையுமே எதுலையும் பிளாஸ்டிக் அப்படின்ற வேலையே கிடையாது. எல்லாமே ஃபுட் கிரேடு உள்ளது தான். ஸோ நீங்கள் தைரியமாக நம்ம கிட்ட வாங்கலாம். இது போக இப்போது வெதருக்கு தகுந்த மாதிரி நம்ம நோவியில் உள்ளது கொடுத்துருக்கோம். ஸோ நோவி ப்ராடக்ட் இப்போ நல்லாவே மூவ் ஆகிட்டுருக்கு. இந்த வெதருக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே ஆல் இன் ஒன்னு. உங்களுக்கு மசில்ஸில் எந்த ப்ராப்ளம் அப்படின்னாலும் இதை நீங்கள் உடனடியாக கையில் சுளுக்கு அந்த மாதிரி உள்ளதுக்கு அதிக கெமிக்கல்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது வந்து ஆயுர்வேதிக் முறைப்படி பண்ணுறது. ஸோ இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நீங்கள் பார்த்து வாங்கலாம். அதுவே மாசிக் கருவாடு அதுவும் நம்மக்கிட்ட வச்சுருக்கோம். ஸோ அதுவும் நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா சேர்ந்து வாங்கிக்கலாம். ஸோ எல்லா ப்ராடக்ட்டும் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா எல்லாருக்குமே அது வந்து ரீச் ஆகும். நல்ல விஷயங்களை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்த கலப்படம் கலந்த ஒரு பிரபலமான கம்பெனி அப்படின்னு தான் வெளியில் சொல்கிறாங்களே தவிர அந்த பிரபலமான கம்பெனியில் கலப்படங்கள் இருக்குது அப்படின்றத சொல்கிறா, நேம் சொல்ல மாட்டேன்றான். ஏன்னா நம்ம அவங்க அதுக்குள்ளே டீலிங் எவ்வளவோ இருக்கும். ஆனால் நாங்கள் கண்ணு முன்னாடி உங்களுக்கு அத்தனை ப்ராடக்ட்டையும் எப்படி பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாக காமிக்கிறோம். ப்ளஸ் அதை நீங்களே கூட வீட்டில் கூட ட்ரை பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நம்ம வந்து இதே எடுக்கிறோம், நம்ம செய்யவே ஆரம்பிக்கிறோம். ஸோ உங்களுக்கு தேவைகள் இருந்தாலும் சரி, உங்கள் நண்பர்களுக்கு தேவைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் உடனடியாக நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். மேலும் தகவலுக்கு Kayal Samayal மசாலா ப்ராடக்ட் வெப்ஸ் பாருங்கள். வாட்ஸ்அப்பில் கேட்லாக் இருக்குது. Nine double zero three eight six zero six one six இதுதான் நம்ம catalogue num phone number, WhatsApp number. Phone பண்ணாதீங்க. இதில் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நமக்கு வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன் the spot நம்ம டெலிவரி பண்ணிடுறோம். அன்னன்னைக்கு டெலிவரி பண்ணிடுறோம் மெயினாக. இதோட இல்லாமல் காயம், கிண்டிய காயமும் நம்ம ரெகுலராக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுவும் உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இது போக இப்போ ஸ்வீட் ஐட்டமும் அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி கையோட கொடுக்குறோம். இந்த பேக்கில் வர்றது தான் நம்மளோட ப்ராடக்டே தவிர வேற எந்த பிளாஸ்டிக் கவர்லையோ டப்பாலையோ இதெல்லாம் வந்துச்சுன்னா அது நம்ம Kayal Samayal ப்ராடக்ட் இல்லை. நிறைய பேர் வந்து காயல்ன்ற பேரில் கொடுத்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அந்த ப்ராடக்ட்லாம் நம்ம ப்ராடக்ட் இல்லை. இந்த மாதிரி பவுச்சஸில், ஸ்டாண்டிங் பவுச்சஸில் வர்றது நம்ம ப்ராடக்ட். ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் எப்படி எப்படி என்னென்ன ரெடி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றதையும் இன்னுமே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எதுவும் டவுட்ஸ் இருந்தாலும் சரி, உங்கள் ஆர்டர்ஸ் எதுவாக இருந்தாலும் நமக்கு தொடர்ந்து கொடுக்கலாம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.